HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடியதை பற்றி நாம விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பத்தியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார நான்கு கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்ல இருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே பதினைந்தாம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே பதினெட்டு நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோம்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தா தானே உங்களால ஒரு விஷயத்த வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரல, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போலாம். கன்னிராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா? முதல் வார்த்தையிலே சொல்லிடுறேன், மிக அபரிதமான நன்மைகள் அடைய போகும் ராசிகளில் நீங்களும் ஒருவர். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. அவ்வளவுதான், இதற்கு மேல நீங்க பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெஸ்டான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. எந்த தன்மையிலன்னு நான் சொல்லிடுறேன். ஆறாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய ராகு, ராகுவுக்கு ஆறாம் இடம் மிகவும் உகந்த இடமே. பன்னிரெண்டாம் வீட்டில் அமரக்கூடிய கேது, ராகு கேதுவுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய ஒரு ஸ்தானங்கள் ஆஹ் பெயர்ச்சிகள்னாலே இந்த ஆறு பன்னெண்டு தான். ஃபாரின் டிராவல்ஸ் எல்லாம் நிறைய வரும். எதிர்பாராத விதமாக நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுதலாகி ப்ரொமோஷனோட போவாங்க இல்லையா, போன இடமும் உங்களுக்கு வந்து நல்ல அந்த ஒரு வெல்கமிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே வந்து மற்ற இடங்களை காட்டிலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இது மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து உருவாகும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்கள் வந்து இவ்வளவு நாள் ஏதாச்சும் உடல் உபாதைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்குவதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. அதே மாதிரி கடன் சிக்கல்கள் தீரும். ஏதேனும் ஒரு வகையில உங்களுக்கு நிறைய வெளியில அதிகமான வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க, இப்போ வந்து உங்களுக்கு கொடுப்பதற்கான மிக சகாய விலையில உங்களுக்கு உங்களுக்கு லோன் கிடைக்கும். சகாய வட்டியில உங்களுக்கு லோன் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும். ஸோ அதை வச்சு மிக அதிகமான வட்டிக்குரிய கடனெல்லாம் நீங்க தீர்த்து அந்த கடனினால் உருவாகும் சிக்கல்களை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல மிக அதிகமாக இருக்கும். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவினால் நிறைய வந்து உங்களுக்கு மனதில் தெளிவு பிறக்கும். ஒரு மனம் வந்து ஒரு நிறைவான சந்தோஷத்தை காரணமே இல்லாம அந்த ஒரு நிறைவுங்கிறது இருக்கும். அமைதியாகவும் இருக்கும். அது உங்களுக்கு மன மகிழ்ச்சி தருவதாகவுமே இருக்கும். இது எல்லாத்துக்கும் இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? குருவினுடைய பார்வை. குருவினுடைய பார்வை உங்களுக்கு இந்த கன்னிராசியின் மீது உழப்போகிறது. என்ன, மே பதினஞ்சு குரு பெயர்ச்சி ஆயிடுறாரு. அவர் வந்து உங்களுக்கு நிறைய வகையில வந்து உங்களுக்கு நல்லது பண்ண காத்திருக்கிறார். உங்களுடைய ராசியின் மீதே வந்து அமரக்கூடிய, ஏன்னா புதனுடைய தன்மை தான் மிதுனமும், கன்னியனுடைய ராசியினுடைய அதிபதியுமே புதன் தான். சோ அந்த குருவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது குருவுக்கு கேந்திரஸ்தானத்துல இந்த கன்னிராசி அமையறதுனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து மிக சுபிட்சமானதாகவே உங்களுக்கு இருக்க போகிறது அனைத்து வகையிலையுமே. இன்னொரு விஷயத்துல நீங்க எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்டகச்சனி வருது. கண்டகச்சனி ரொம்ப ஓவராலா உங்களை போட்டு படுத்தி எடுத்துருமா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. கண்டகச்சனி அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு வயதானவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ஸோ அவங்களுடைய உடல்நிலையில நீங்க வந்து கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். மற்றபடி எதுவும் பெரிய சிக்கல்களை உண்டு பண்ணிடுமான்னு கேட்டா அப்படி எதுவும் நடந்துராது. உடல் ஆரோக்கியத்துல சிற்சில பிரச்சனைகள் வந்தால் உங்களை, அதாவது ஒரு மத்தியம வயதுக்காரர்களுக்கோ சிறு வயதுக்காரர்களுக்கோ எந்த தொந்தரவும் கிடையாது. மிகவும் வயதானவர்கள் இந்த ராசியில் இருப்பவர்கள், அந்த ராசியை சேர்ந்தவர்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் வேணாலும் வரலாம். மற்றபடி உங்களை பொறுத்த அளவுக்கு காப்பாற்றப்படுவீர்கள், அதுல எந்த டவுட்டுமே வேண்டாம். பாக்கிய குரு அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய குருவினால் உங்களுக்கு என்ன, குரு பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவருடைய ஒரு இடத்திலிருந்து அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்க போகிறார்.
இந்த பாக்கியஸ்தானத்தில் ஒரு சுப கிரகம், முழு சுபர், பொதுவா யார் உட்கார்ந்தாலுமே அந்த பாக்கியஸ்தானத்துல வந்து நல்லது பண்ணுவாங்கங்கும் போது குரு வந்து முழு சுபர், முழுமையாக நன்மைகளை தரக்கூடியவர். அவர் வந்து உட்கார்றாருங்கிறதுனால கூடுதலான உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது இந்த காலத்துல கிடைக்க போகுது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, நல்லா உழைங்க, பெரிய அளவுக்கு முன்னேற்றம் காண்பீர்கள். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்க வந்து நல்லதை மிக அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் தீமைகளை குறைத்துக் கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்க வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்ப நீங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. எல்லாத்துலயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்கும்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்துல இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்க லைஃப் வந்து மாறும். உங்க லைஃப் வந்து அல்டிமேட்டா வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆயிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது.
ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.